தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு சில காரியங்களை பேசுவாராக. இந்த நாட்களிலே ஒரு செப்பரேட்டட் லைஃப், அதாவது ஒரு தனித்துவமான ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழ நாம் நம்மளை நாம் ஒப்பு கொடுப்போம். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரை விட்டு பிரிப்பது எதுவோ, ஆண்டவரிடத்துல ஒரு நபரோ இல்லை ஒரு காரியமோ நம்மளை பிரிக்கிறது என்றால் அதிலிருந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் நாமளே ஒப்பு கொடுப்பதற்கு இந்த ஜெப நாட்களிலே நம்மை என்ன பண்ணுவோம், ஆயத்தப்படுத்துவோம். அதிகமாக நம்ம பார்க்க போனால் இன்றைய நாட்களிலே நம்மளுக்கு இருக்கிற இந்த மொபைல், ஃபேஸ்புக், யூடியூப் இதுதான் நம்மளை பிரிக்கிறது. அதாவது ப்ராக்டிக்கலி பார்க்கும் பொழுது இது அநேக நேரங்களை இழுக்கிறது. அது எதை எங்கிருந்து பிரிக்கிறது என்றால் தேவ சமூகத்திலிருந்தும் தேவனை தேடுவதிலிருந்தும் நம்மளை பிரிக்கிறதா இருக்கிறது. ஆனால் வரும் நாட்களிலே கர்த்தர் இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நம்மளை மாற்றுவாராக. ஆமென். வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தானியேலை குறித்து பார்க்கிறோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து பார்க்கிறோம். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினால், தானியேல் ராஜாவின் போஜனத்திலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று நம்ம பார்க்கிறோம். ஆவியானவர் இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார். அதாவது நம்ம ஒரு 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 பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தனித்துவமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ணால் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அதற்கான தயவுகளையும் உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சில நேரம் பாருங்களேன், நம்ம குடும்பத்தில் சில ஃபங்க்ஷன், சில காரியங்களில், சில சடங்குகளுக்கு நம்ம ஒத்து போக வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்கிறது. ஆனால் வரும் நாட்களில் சபையே இதிலிருந்து நம்ம கொஞ்சம் மாற வேண்டும். எல்லாத்திற்கும் நம்ம ஒத்து போய் உலகத்திற்கு ஒத்து போகிற ஒரு வாழ்க்கையை வாழ்வதல்ல, ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கை. இது கர்த்தரிடத்திலிருந்து எது பிரிக்கிறது? கர்த்தர் விரும்புகிற விருப்பத்திலிருந்து, கர்த்தருடைய சித்தத்திலிருந்து, கர்த்தர் எதை நோக்கமாய் நம்மளுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிறாரோ இதிலிருந்து எது நம்மளை பிரிக்கிறது என்பதை குறித்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது என்ன ஜஸ்ட் ஒரு போஜனம் தானே, தானியேலோட வாழ்க்கையில் அது ஒரு திராட்சை ரசம் தானே, இதெல்லாம் அன்னைக்கு எஸ் ஓகே, பட் ஆனால் அந்நிய தேசத்திலே அதனாலையும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்பதிலே அவன் உறுதியாயிருந்தான்.
தேவஜனமே, தானியேல் என்றால் அவன் அங்கே அடிமையாக இருக்கிறவன், ஏதோ ஒரு ராஜாவோ ஒரு மந்திரியோ இல்லை, ஒரு அடிமை. ஆனால் அதில் கூட ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டான். இன்றைக்கி நமக்கு அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் சில நேரங்களில் சில காரியங்களில் நம்ம ஒரு தீர்மானத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது. ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு கர்த்தருக்காக நிற்கும் பொழுது ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை நாமளே ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு தயவு பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 9ஆம் வசனத்தில் தேவன் தானியேலும் பிரதானியிலும் தலைவன்களிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்க செய்தார் என்று இருக்கிறது. ஆமென், ஆமென். அதாவது ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழும் பொழுது நீங்கள் நினைக்கலாம், நம்ம ஒரு தனித்துவமாக நின்னா, நம்ம இந்த இடத்துல இருந்து ஒத்து போகாமல் நின்னா நம்ம அந்த இடத்துல தோற்று போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை, கர்த்தர் நம்மளுக்கு தயவு பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். நம்ம செப்பரேட்டட் லைஃப் வாழும் பொழுது நம்ம ஒரு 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 யூனிக் லைஃப் கர்த்தருக்காக, அதாவது யூனிக் லைஃப்னா நான் ஏதோ மாடர்ன் அப்படி சொல்ல, கர்த்தர் விரும்புகிற பிரகாரமாக கர்த்தரிடத்திலிருந்து எதெல்லாம் பிரிக்கிறதோ இதெல்லாம் தவிர்த்து விட்டு, கர்த்தரிடத்திலிருந்து நம்மளை எதெல்லாம் பிரிக்கிறதோ இதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு யூனிக் லைஃப், ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நம்மளுக்கு தயவு பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வாலிபர்களை நல்ல உணவு கொடுத்து நல்ல திடகாத்திரமாக வைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நல்ல கறி அப்படியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தானியேலோ நீங்கள் அடுத்தடுத்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது அவன் கீரை அப்படி தான் சாப்பிட்டதாக பார்க்கிறோம். ஆனால் 12ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது 15ஆம் வசனத்தில் 10 நாள் சென்ற பின் ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் கலையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமாங்க, ஆரம்பத்தில் தயவு பாராட்டின தேவன் அவன் வெட்கப்படுத்துகிற தேவனும் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. எந்த இடத்துல தோல்வி அடைய பண்ணுகிற தேவனும் அல்ல. நம்ம ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழும் பொழுது, நம்ம ஒரு யூனிக் லைஃப் கர்த்தருக்காக ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழும் பொழுது தேவன் என்ன பண்ணுகிறார் என்றால் நம்மளுக்கு எல்லா சூழ்நிலைகளும் தயவு பாராட்டுகிறார். எல்லா சூழ்நிலையிலும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். இந்த ஜெப நாட்களிலே நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவர்கிட்ட ஹெல்ப் கேளுங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில நான் ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழ முடியல, நான் எல்லாரோட ஒத்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காரியம் சொல்கிறேன், நீங்க தீர்மானம் எடுத்து பாருங்க. கர்த்தர் தயவு பாராட்டி கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அருமை இரட்சகரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களை ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு யுனிக்குள்ள ஒரு செப்பரேட்டட் லைஃப் வாழ கர்த்தர் எங்களை விரும்புகிற எங்களுக்கு விருப்பத்தை தருவீராக. நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற விருப்பத்திற்கு இணங்க நாங்கள் ஆண்டவர் உம்முடைய சித்தத்தின்படி நடக்க கிருபை செய்வீராக. உம்மை விட்டு பிரிக்கிற எதுவும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு பிரிக்கிற எதுவும் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே நியாயங்களை விட்டு பிரிக்கிற எதுவும் ஆண்டவரே எங்களுக்குள்ள இல்லாதபடி இந்த ஜெப நாட்களிலே நாங்கள் பொருத்தனையோடு ஜெபத்தோடு ஒரு வைராக்கியத்தோடு அதை விட்டு உமக்காக வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ஆச்சரியமாய் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.